ஆன்மீகம் நாத்திகம் இரண்டுமே ஒரு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முற்பட்டதுதான். ஆன்மீகம் மனதில் இருப்பது, இந்த கோயில், பூஜைகள், வழிபாடுகள், நவக்கிரகங்கள் இவைகள் பற்றிய செய்திகள்தான். அது எல்லாமே நம்பிக்கைதான், புராண அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுதான். நாத்திகம் என்பது இதற்கு முற்றிலும் எதிராக, இதை ஏற்றுக்கொள்ளாத ஒரு கோட்பாடு தான் நாத்திகம். முற்றிலுமே வேறுபாடாக வேறுபாடாக இருக்கும். வாழ்க்கைத்தான், நமது வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை பற்றி சொல்லக்கூடிய விஷயம்தான் நாத்திகம். நம் அன்றாடம் வாழ்கிறோம், சாப்பிடுகிறோம், வேலைக்கு போகிறோம், தூங்குகிறோம். இதுக்குத்தான் நமக்கு படிக்கிறோம், வேலை பார்க்கிறோம், ஊதியம் பெறுகிறோம், வீடு கட்டிக்கொள்கிறோம், குடும்பத்தை மனைவியோடு குடும்பத்தை வைத்து நடத்துகிறோம். இது எல்லாமே நாத்திகம்தான். அப்போ ஆன்மீகம் உள்ளவர்களுக்கு குடும்பம் இல்லையா என்றால் அவர்களுக்கும் குடும்பம் உண்டு. ஆனால் அதிக கவனம் அவர்களுக்கு இதைவிட இந்த உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் இதையும் கடந்து இல்லாததை இருப்பதாக நம்புகின்ற அவர்கள்தான் ஆன்மீகம். ஆனால் அந்த ஆன்மீகத்தை நீக்கிவிட்டு மனித வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டுமே வாழ்க்கையில் கடைப்பிடிப்பவர்கள் நாத்திகர்கள். முற்றிலுமே வேறுபட்டதுதான். ஆனால் ஆன்மீகம் உள்ளவரிடத்திலும் நாத்திகம் இருக்கிறது. நாத்திகம் உள்ளவரிடத்தில் ஆன்மீகம் இருக்கவே இருக்காது. அதுதான் ஒரு வேறுபாடு. அது பலருக்கு புரிதல் இருக்காது. அந்த புரிதல் வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பௌத்தமும் சமணமும் ஆசீவகமும் மக்களுக்கு எடுத்துரைத்தது. திருக்குறள் அது வாழ்க்கைக்கு எது தேவையோ அறம், பொருள், இன்பம் அதை பற்றியதுதான் அந்த திருக்குறள். அதுபோல சமணர்களுடைய கொள்கைகள், புத்தர்களுடைய கொள்கைகள் எல்லாமே மனித வாழ்க்கைக்குத்தான். அவர்களெல்லாம் வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து மறைந்தவர்கள். அதனால்தான் இன்று எல்லோரும் அதை போற்றுகிறார்கள். ஆனால் ஆன்மீகத்தில் சொல்லக்கூடிய கடவுள்கள், சிலைகள், கோட்பாடுகள் எல்லாமே பொய்யானதுதான். உண்மை அதில் ஒரு துளி கூட இல்லை. அதனால்தான் பலர் ஆன்மீகத்திலிருந்து நாத்திகத்திற்கு மாறிவிட்டனர். இன்னும் பலர் நாத்திகர்களாகவே இருக்கிறார்கள். ஒரு குழந்தைக்கு ஆன்மீகம் தெரியாது சொன்னால் ஒழிய. ஆனால் நாத்திகம் என்பது அவருடைய வாழ்க்கையிலேயே பின்னி பிணைந்ததுதான். அதனால்தான் பலர் நாத்திகர்களாக இருக்கிறார்கள். அக்னோஸ்டிக் என்பவர்கள் இரண்டையும் நம்புவார்கள், நம்பவும் மாட்டார்கள். அப்படி ஒரு நிலைப்பாடு அவர்களுக்கு. அதனால் இந்த அக்னோஸ்டிக் பற்றி மறுபடியும் ஒரு காணொளி செய்கிறேன், அதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.